உங்களோடு பாஸ்டர் ஜென்சன் சிவகாசி. முன் மெக்சிகோவில் கரை ஒதுங்கிய டூம்ஸ்டே பிஷ் என்றும், இது ஆழ்கடலில் வாழக்கூடியது என்றும், இந்த ஓர்பிஷ் கடலின் மேற்பரப்பில் வெளியே வரும்போது பேரழிவுக்கான அறிகுறி என்றும் சொல்லப்படுகிறது. இப்போது லிவியத்தான் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய கடலில் வாழக்கூடிய, கடலின் மிக ஆழத்தில் இருக்கக்கூடிய கடல் வாழ் உயிரினம் உள்ளது என்றும், இதை கடவுள்தான் படைத்தார் என்றும் ஜூஸ் மெத்தாலஜியில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சொல்லப்பட்டது. லிவியதான் என்று எபிரேய மொழியில் அப்படியே மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதனுடைய உடல் அமைப்பு மிக பெரிய இரும்பு போன்ற அமைப்பும், இதனுடைய வாயில் தீ வரும் என்றும், இதனுடைய சைஸ் நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் என்றும், இதை அழிக்க மனிதன் இன்னும் பிறக்கவில்லை என்றும், உலகம் அழியும் போது கடவுள் வருவார், அப்பொழுது அந்த பாம்பை கடவுள் அழித்து விடுவார் என்று ஜூஸ் மெத்தாலஜியில் சொல்லப்பட்டுள்ளது. லிவியதான் பற்றி பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்ட குறிப்புகளை இப்பொழுது நாம் பார்க்கலாம். அதாவது மூவாயிரத்தி அரை ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்ட நமது பரிசுத்த வேதாகமத்தில் இடம்பெற்றிருக்கும் யோபுவின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. யோபு நாற்பத்தொன்னாம் அதிகாரத்தில் லிவியத்தான் என்றால் என்ன, லிவியத்தான் பார்க்க எப்படி இருக்கும், இந்த லிவியத்தான் என்னவெல்லாம் செய்யும், எப்படிப்பட்ட வலிமையுடையதாக இருக்கும் என்றும், எங்கு இருக்கின்றது என்றும், கடைசி காலத்தில் என்னவெல்லாம் இந்த லிவியத்தான் செய்யும் என்றும் எழுதப்பட்டுள்ளது. யோபு நாற்பத்தி ஒன்று பத்தொம்போதில் அதன் வாயிலிருந்து எரிகிற பந்தங்கள் புறப்பட்டு அக்கினி புரையில் பறக்கும் என்றும், இருபதாம் வசனத்தில் கொதிக்கிற சட்டியிலும் கொப்புரையிலும் இருந்து புறப்படுகிறது போல அதன் நாசியிலிருந்து புகை புறப்படும். ஒன்றாம் வசனத்தில் இவ்வாறாக பார்க்கிறோம், லிவியத்தானை தூண்டினால் பிடிக்கக்கூடுமோ, அதை எழும்பத்தக்க தைரியவான் இல்லாதிருக்க எனக்கு முன்பாக நிற்பவன் யார்? எதற்காக ஆண்டவர் இந்த லிவியத்தானை பற்றி யோபுவிடம் பேசுகிறார் என்றால், எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு ஆற்றல் மிக்க வலிமை மிக்கவராக இருந்தாலும் சரி, யாவே அவருக்கு முன்பாக ஒன்றுமில்லை. அவர் படைத்த படைப்பே இவ்வளவு வலிமை மிக்கது இருக்கிறது என்றால் அதை படைத்தவர் எவ்வளவு வலிமை மிக்கவர் என்பதை நிரூபிக்கும்படியாக யோபுவிடம் லிவியத்தானை பற்றி பேசுகிறார். அநேக யூடியூப் கூறுவது போல இந்த மெத் இது மெத்தாலஜியோ கற்பனை காரியங்களோ புராண காரியங்களோ இல்லை. லிவியதான் கற்பனை கதை என்று சொல்லுபவர்களுக்கு யோபு முப்பத்தெட்டு பதினாறில் ஆண்டவர் அழகாக சொல்கிறார், நீ சமுத்திரத்தின் அடித்தளம் மட்டும் பூந்து ஆழத்தின் அடியில் உலாவினது உண்டோ? கடலுக்கு அடியில் என்னவெல்லாம் இருக்கிறது என்பதை மனிதனாகிய நீ கடலின் ஆழத்திற்கு சென்று பார்த்தது போல் தெரிந்தது போல் பேசாதே. படைத்தவராகிய நான் கூறுவதை கேள். நிச்சயமாக சமுத்திரத்தின் ஆழங்களில் மனிதர்கள் இன்றும் கண்டுபிடிக்காத, இனியும் கண்டுபிடிக்க முடியாத பல உயிரினங்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அதில் இந்த லிவியத்தானும் ஒன்று.